அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கம்மியான நெய்யில் நெய்ச்சோறு செய்வதும் ஆவுலி மீன் குழம்பு வைப்பதும் இந்த ஸ்டைலில் நீங்களும் செய்து பாருங்கள். நெய்ச்சோறும் ஆவுலி மீன் குழம்பும் செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முறையில் நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். முதல்ல நெய்ச்சோறு தாளிக்கிறதுக்கு எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரத்தை ஸ்டவ்வில் வைத்து குறைவான நெய், ஒரு ஸ்பூன் நெய்யில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஆயிலு, நல்லெண்ணெய், கோகோனட் ஆயிலு எதுனாலும் நம்ம பிடித்த ஆயிலு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூனு. பட்டை கிராம் ஏலக்காய் இரண்டு இரண்டு, கருவேப்பில் 2 கொத்து, மிளகாய், மல்லியில் புதினால தக்காளி, ஆனியன் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல ஆனியன் சேர்த்துடலாம். 2 சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியும் சேர்த்து மிளகாய், மல்லியில், புதினால, கருவேப்பில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூடு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இதையும் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நான் இந்த அளவு பாத்திரத்தில் 2 அளவு பொன்னி ரைஸ் எடுத்திருக்கேன். நான் எடுத்த அளவு பாத்திரத்தை வைத்து தண்ணீர் 2 அளவுக்கு 4 அளவு தண்ணீர், ஒரு அளவு எக்ஸ்ட்ரா சேர்த்துடலாம். மொத்தம் 5 டம்ளர் தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். நம்ம பொன்னி ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம். இந்த ரைஸில் தண்ணி ஊற்றி ஊற வச்சு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். ரொம்ப கொதி வந்துடாத அளவுக்கு பார்த்து நல்லா கூடி வந்ததும் இந்த ஸ்டேஜில் நம்ம பொன்னி ரைஸ் வடிகட்டி வச்சுருந்த ரைஸை இதில் சேர்த்திடலாம். நம்ம இந்த மெத்தடில் நெய்ச்சோறு தாளித்து வச்சா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். நல்லா குக் ஆகட்டும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக சாஃப்டாக நல்லா குக் ஆயிடுச்சு. இவ்வளோதான், ஈஸியாக நெய்ச்சோறு குறைவான செலவில் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக நம்ம ஆவுலி மீன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அங்கே அதற்கு ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வைத்து ஆயில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். 2 வெந்தயம், ஆயில் சூடானதும் 2 வெந்தயம், கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், தக்காளி 2, மல்லியில் பெரிய வெங்காயம் 1, மிளகாய் 3 இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல ஆனியனை சேர்த்துடலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் தக்காளி சேர்த்துடலாம். இதோட மிளகாய், மல்லியில், புதினால இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதும் நான் இந்த ஸ்பூன் அளவுக்கு 4 ஸ்பூன் மீன் மசாலா, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நான் 2 தக்காளி தேங்காவுடன் அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். குறைவான அளவு புளி சேர்த்துருக்கேன். வடிகட்டி இருத்து அந்த தண்ணியை சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். கழனி தண்ணி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கழனி தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தான், மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த மீனை ஒரு கொதி கொதித்ததும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நான் கேரளா புளி 2 சிறிது சேர்த்துருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடல் மீன், ஆவுலி மீன், அதற்கு கேரளா புளி சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குக் ஆகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதி அமர்ந்து வருது. நம்ம மீனை கிளறி விட்டுடலாம், உடையாத அளவுக்கு. நல்லா குக்காகி வந்தது.
நல்லா கொதி அமர்ந்ததும் நம்ம இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சிடலாம் ஸ்டவ்வை. நல்லா குக் ஆயிடுச்சு. மாங்காய் கத்திரிக்காய் எல்லாம் குறைவான தீயில் குக் ஆகட்டும். கொதி அமர்ந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. பாருங்கள், ஈஸியாக முடிஞ்சிச்சு. மல்லியில் புதினால சேர்த்துடலாம். இவ்வளோதான், ஆளு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆளு மீன் குழம்பும் நெய் சோறும் வைத்து ஒரு முறை செய்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதோட பொரிச்ச மீன் வைத்து பரிமாறலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.